வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள AMC multi speciality மருத்துவமனையில நாம் இருக்கிறோம். இந்த மருத்துவமனையில ஏராளமான மருத்துவ சேவைகள் வழங்கப்படுகிறது. மிகச்சிறந்த சிறப்பு மருத்துவ நிபுணர்கள் இங்கே மக்களுக்கான சேவைகளை வழங்கி வருகிறார்கள். அந்த வகையில எலும்பு முறிவு, மூட்டு மாற்று மற்றும் முதுகு தண்டுவட சிறப்பு மருத்துவ நிபுணர் மதிப்பிற்குரிய திரு வினோத்குமார் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு முதுகு தண்டுவட பிரச்சனை, எலும்பு சம்பந்தமான பிரச்சனை, இன்னும் நிறைய கால்சியம் குறைபாடுகளால் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள்னால் மக்கள் நிறைய அவதியுறுகிறார்கள். இந்த சிறப்பு மருத்துவ துறையில நன்கு அனுபவம் பெற்று 1000க்கும் அதிகமான அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக செய்து நிறைய நோயாளர்களை தனது ஆழ்ந்த மருத்துவ அனுபவத்தின் மூலமாக அவர்களை மீட்டெடுத்து மிகச்சிறந்த சிகிச்சை நிபுணராக, உயர்ந்த மருத்துவ நிபுணராக திகழ்ந்து கொண்டிருக்கிற அவரைத்தான் நாம் இன்றைக்கு சந்திக்க வந்திருக்கிறோம். வாங்க டாக்டர் சந்திக்கலாம். டாக்டர் வணக்கம். டாக்டர் ரொம்ப மகிழ்ச்சிங்க டாக்டர், வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார். நன்றி.
ஏனென்றால் நீங்க எலும்பு முறிவு மருத்துவராக மாத்திரம் இல்லாமல் முதுகு தண்டுவடம் அந்த துறை சார்ந்த நிறைய அனுபவங்களை பெற்று நிறைய மக்களுக்கு சேவையாற்றி வருகிறீர்கள். டாக்டர், நீண்ட நாளான ஒரு சந்தேகம், எலும்பினுடைய கட்டமைப்பு. பொதுவாக மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எலும்பு தலையிலிருந்து உள்ள உச்சி முதல் உள்ளங்கால் வரை உடலை கட்டமைப்பதற்கான ஒரு கடவுள் கொடுத்த ஒரு கட்டமைப்பு தான் எலும்பு. அதுதான். அதை தாண்டி அவங்களுக்கு ஒரு விளக்கமான ஒரு இது கிடைக்கிறது இல்லை.
புரிதல் இல்லாம.
ஒரு சிறப்பு மருத்துவ நிபுணராக, ஏன்னா நீங்க ஒரு இதற்காகவே நீங்கள் கற்றுத் தேர்ந்து மக்களுக்கு சேவையாற்றி வருகிறீர்கள். எலும்பினுடைய கட்டமைப்பும் அதுக்குள்ள எலும்பு மச்சைன்னு ஒண்ணு இருக்குது. இது மாதிரியான அதெல்லாம் என்னென்ன விதமான பரிமாணங்களிலே திகழ்கிறது? அது மக்களுக்காக நீங்க விளக்க சொல்லணும். சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேங்க சார். பலரும் நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி எலும்பு அப்படின்றது ஒரு ஸ்ட்ரக்சரல் சப்போர்ட், ஒரு கட்டடத்துல இருக்கக்கூடிய தூண் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரல் சப்போர்ட் மட்டும் கிடையாதுங்க. இது ஒரு மெட்டபாலிக் ஆர்கன் கூட தான். அது மட்டும் இல்லாம பலரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா கால்சியம் வந்து எலும்புகளுக்கு மட்டும்தான் தேவைன்னு நினைக்கிறாங்க. ஆனா நம்ம கை காலை அசைப்பதற்கு அந்த தசைகள் வந்து முறையா வேலை செய்யணும். இந்த ஸ்கெலிட்டல் மசிலுக்கான அந்த அசைவுகளுக்கும் அந்த கான்ட்ராக்டபிலிட்டிக்கும் வந்து கால்சியம் அவசியமா தேவைங்க. அது மட்டும் இல்லாம ஒருத்தருக்கு அடிபட்டு ரத்த கசிவு ஏற்படுது அப்படின்னா அங்க ரத்த உறைதல், பிளட் கொயாகுலேஷன் ஏற்படணும் அப்படின்னா அதற்கும் வந்து கால்சியம் வந்து அவசியமா தேவைங்க. ஆனா நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய கால்சியம் வந்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய மொத்த கால்சியத்துல வெறும் வந்து 1% தான். மீதி இருக்கக்கூடிய 99% வந்து கிட்டத்தட்ட நம்மளுடைய எலும்புகள்ல தான் கிலோ கணக்கா இருக்குங்க. இந்த காரணத்தினாலதான் நீங்க ஒரு மாசம் 2 மாசம் வந்து கால்சியம் நிறைந்த உணவுகளை எடுக்காம விட்டீங்கன்னா கூட நம்மளுடைய எலும்புகள்னால வந்து நம்ம உடம்புக்கு தேவையான கால்சியத்தை கொடுக்க முடியாது. ஆனா இது ரொம்ப அதிகமா ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது எலும்பினுடைய புரைத்தன்மைக்கு வித்திட்டதாக இருக்குங்க. இதனாலதான் அதிக வயதாக இருப்பவங்களுக்கு வந்து எலும்புகள் வந்து பலவீனமாகி சீக்கிரமா எலும்பு முறிவு வந்து ஏற்படுதுங்க. அது மட்டும் இல்லாம எலும்புகள்ல கால்சியத்தோட சேர்த்து பாஸ்பேட்டும் இருக்கு. இந்த பாஸ்பேட் நம்மளுடைய உடல்ல ஏற்படக்கூடிய அந்த ஆசிட் பேஸ் இம்பேலன்ஸை ஈக்குவலைஸ் பண்ணி ஒரு நடுநிலையை கொண்டு வரத்துக்கு பாஸ்பேட் வந்து ரொம்பவே முக்கியமானதா இருந்துட்டு இருக்குங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாங்க, நம்மளுடைய எலும்பு மஜ்ஜை, போன் மேரோ அப்படின்னு சொல்லுவோம். இந்த எலும்பு மஜ்ஜையில தான் நம்மளுடைய ரத்தத்துக்கு தேவையான சிகப்பு அணுக்கள், வெள்ளை அணுக்கள் எல்லாமே உற்பத்தி ஆகுதுங்க. சிகப்பு அணுக்கள் வந்து முறையா இருந்தாதான் ஹீமோகுளோபின் வந்து முறையாக இருக்கும். அப்பதான் நம்மளுடைய உடல்ல ஒவ்வொரு திசுக்கும் வந்து ஆக்சிஜன் வந்து போதுமான அளவுக்கு வந்து போய் சேரும். இரண்டாவது, வெள்ளை அணுக்கள் வந்து போதுமான அளவுக்கு வந்து இருந்தாதான் எதிர்ப்பு சக்தி முறையா வேலை செய்யும். சோ வெள்ளை அணுக்களினுடைய அளவு குறைவாக இருக்கு, இல்ல முறையாக இல்லை அப்படின்னா நம்மளுடைய இம்யூனிட்டியே குறைஞ்சு போகும். சாதாரண இன்ஃபெக்ஷன் கூட உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகிற மாதிரி வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. சோ எலும்புகள் வந்து முறையாக உறுதியாக ஆரோக்கியமா இருந்தாதான் நம்மளுடைய மொத்த உடலும் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம இருக்கும்.
ரொம்ப அருமையான, அதாவது எலும்பினுடைய முழுமையான மூலக்கூறுகளை இவ்வளவு அழகா நீங்க எடுத்துரைத்ததுக்கு நன்றி டாக்டர். டாக்டர், முதுகு தண்டுவடம் அது வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு வடிவமைப்பு.
கண்டிப்பா.
மூளையினுடைய பின்பகுதியில் தொடங்கி இடுப்புக்கு கீழே முடியுது. அதனுடைய பணி அது எவ்வாறு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, அதில் பாதிப்பு ஏற்படும் பொழுது என்ன விதமான பிரச்சனைகளை மனிதர்கள் சந்திக்கிறார்கள்? முதுகு தண்டுவடமும் அதனுடைய பாதுகாப்பு அம்சங்களும் அதனுடைய வடிவம் சொல்லுங்க டாக்டர்.
ஃபர்ஸ்ட் வந்துங்க முதுகு தண்டுவடத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. பலரும் நினைச்சிட்டு இருக்க மாதிரி நம்மளுடைய முதுகு தண்டுவடம் வந்து நேராலாம் இருக்காதுங்க. அதுல 2-3 இடத்துல கோணல்கள் வந்து வித்தியாசமா தான் இருக்கும். இந்த முதுகு தண்டுவடம் பாத்தீங்க அப்படின்னாங்க நம்மளுடைய கழுத்து பகுதியில முன் பகுதியில வளைஞ்சு இருக்கும். இத சர்விக்கல் லார்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து நம்மளுடைய மேல் முதுகு பகுதியில வந்து வெளிப்பகுதியில வளைஞ்சிருக்கும். இத தொராசிக் கைஃபோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதே சமயம் கீழ் முதுகு பகுதி வரப்ப உள் பகுதியில வளைஞ்சு இருக்குங்க. இதுல நல்லாவே அந்த வளைவுகள் வந்து உங்களுக்கு தெரியுது. இத லம்பார் லார்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். மறுபடியும் கீழே அந்த சாக்ரம் எலும்பு கிட்ட போறப்ப மறுபடியும் வெளிப்பகுதியில வந்து வளைஞ்சு இருக்குங்க. இதை வந்து சாக்ரல் கைஃபோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முதுகு தண்டுவடத்தினுடைய பயன் என்ன அப்படின்னாங்க, ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னாங்க, நம்மளுடைய மூளையில இருந்து நரம்புகள் வந்து ஒயர் மாதிரி வந்துகிட்டு இருக்கும். அதைத்தான் வந்து ஸ்பைனல் கார்டு அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு வந்து ஒரு கவரிங் மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு அதை பத்திரமா ஒவ்வொரு உறுப்புக்கும் வந்து எடுத்துட்டு போறதுதான் இதனுடைய பயன். இதுல பாத்தீங்கன்னா நடுவுல இந்த மஞ்சள் கலர்ல இருக்கிறது தான் வந்து நம்மளுடைய அந்த ஸ்பைனல் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்புகளினுடைய ஒரு கொத்து மாதிரி இருக்கக்கூடியதுங்க. இதுல ஒவ்வொரு முதுகெலும்புக்கும் வந்து நடுவுல டிஸ்க் அப்படின்ற ஜெல்லி போன்ற அமைப்பு இருக்குங்க. இது ஒவ்வொரு லெவல்லையும் வந்து ஒவ்வொரு நரம்பு அந்த ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய வேர் வந்து வந்துகிட்டே இருக்குங்க. இந்த வேர் வந்து 2 3 ஒண்ணு சேர்ந்து ஒவ்வொரு நரம்பை வந்து ஒவ்வொருடைய பகுதிக்கு ஏத்த மாதிரி வந்து உற்பத்தி பண்ணி அது வந்து கீழே போய் வந்து எல்லா பகுதிக்கும் வந்து நம்ம மூளையில நினைக்கிற விஷயத்த வந்து நம்ம நரம்புகள் மூலியமா அந்தந்த பகுதிக்கு வந்து ஒரு தகவல்களா ஒரு சிக்னலா கொடுத்து அந்த விஷயத்த நம்ம செய்ய முடியற மாதிரி இருக்குங்க. சரி, இதுல என்னெல்லாம் பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னாங்க, நம்மளுடைய பாஸ்டர், நம்ம உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய அந்த முறை வந்து சரியாக இல்லை, இல்ல நமக்கு முதுகு தண்டுவட பகுதியில வந்து அடிப்படுது, இந்த எலும்புகள்ல வந்து எலும்பு முறிவு ஏற்படுது அப்படின்னாங்க, இந்த டிஸ்கினுடைய ஒரு பகுதி மட்டும் விலகி போய் இப்படி பிதுங்கி வந்து இந்த நரம்புகள் மேல அழுத்தத்தை ஏற்படுத்துங்க. இதனால அந்த நரம்புகள் எந்தெந்த பகுதிக்கு வந்து அதனுடைய நரம்பு சப்ளையை கொண்டு போகுதோ, இப்ப வந்து கழுத்து பகுதியில அடிப்படுது அப்படின்னாங்க நம்மளுடைய கை பகுதி வந்து ஃபுல்லாவே மரத்து போற மாதிரி இருக்கும், இல்ல விரல்கள் வந்து மரத்து போன மாதிரி இருக்கும், எலக்ட்ரிக் ஷாக் அடிச்ச மாதிரி இருக்கும், இல்ல கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே சமயம் வந்து கீழ் முதுகு பகுதியில வந்து இந்த மாதிரி வந்து ஏற்படுது அப்படின்னாங்க அவங்களுக்கு தொடை பகுதி, கெண்டைக்கால் பகுதியில வந்து அப்படியே இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. கரண்ட் ஷாக் இல்லைன்னா எலக்ட்ரிக் ஷாக் அடிச்ச மாதிரி வந்து இருக்குன்னு சொல்லுவாங்கங்க. சோ ஆரம்ப கட்டத்துல பார்த்தோம் அப்படின்னாங்க பெரும்பாலானவர்களுக்கு லேசான கழுத்து வலி இல்ல முதுகு வலி மட்டும்தான் இருக்கும். ஆனா அதை அவங்க வந்து ரொம்பவே உதாசீனப்படுத்துறாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய மெடிக்கல்ல போய் மாத்திரை மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்காங்க அப்படின்னாங்க நாளடைவுல இந்த பாதிப்பு அதிகமாகுது அப்படின்றப்ப என்ன ஆகும் அப்படின்னாங்க, இந்த நரம்புகள் எந்தெந்த தசைகளுக்கு வந்து அந்த நரம்பு சப்ளை எடுத்துட்டு போகுதோ அந்த தசைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து பலவீனமாக மாறிட்டே வரும். ஒரு கட்டத்துக்கு மேல கிட்டத்தட்ட பேரலைசிஸ் மாதிரி ஒரு நிலை கூட வந்து ஏற்படலாம்.
டாக்டர், இப்போ விபத்து ஏற்பட்டு இப்போ எலும்பு முறிவு வந்து எலும்புகள் நொறுங்கி போனா கூட இன்றைய எலும்பு மருத்துவம் வந்து ரொம்ப பெரிய மிகப்பெரிய சாதனை எல்லாம் பண்றீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த விபத்து எலும்பு முறிவு சிகிச்சை அறுவை சிகிச்சை முறை வந்து எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு அது நவீனத்துவமா இருக்குது, ஏஎம்சியில எப்படி அதுக்கு சிகிச்சை எல்லாம் பண்றீங்க? விபத்துக்களில் எலும்பு முறிவு ஏற்படும் பொழுது என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் எல்லாம் இருக்கிறது?
கண்டிப்பா சொல்றேன் சார். சார் பேசிக்கா வந்து பார்த்தோம்னா சார், ஒவ்வொரு எலும்பினுடைய அந்த முறிவுக்கு ஏத்த மாதிரி அதற்கு வந்து ராட் வைக்கலாமா இல்ல பிளேட் வைக்கலாமா அப்படின்றத வச்சு டிசைட் பண்ணுவோங்க. எலும்பு முறிவை பொறுத்தளவுக்குங்க சாதாரணமா நம்மளுடைய மேல் பகுதியில அப்பர் லிம் பகுதியில கை பகுதி வந்து இருக்கக்கூடிய எலும்புகள் வந்து உடஞ்சு போகுது அப்படின்னாங்க அந்த பகுதிக்கு ப்ரிஃபரபிளா வந்து பிளேட்டு தான் வந்து நம்ம யோசிப்போங்க. இதே குழந்தைகளுக்கு வந்து எலும்பு முறிவு ஏற்படுது அப்படின்னாங்க இந்த கேவயர் அப்படின்னு சொல்லக்கூடிய இல்லைன்னா வந்து டென்ஸ்னைல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி ராடு வந்து பயன்படுத்துவோம். இந்த எலும்பு முறிவுல வந்து ரொம்ப பெரிய எலும்புகள் வந்து உடஞ்சு போகிறப்ப அதனுடைய எலும்பு மஜ்ஜையிலிருந்து ரொம்பவே அதிக அளவு வந்து ரத்த கசிவு ஏற்படுங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாங்க நம்மளுடைய இடுப்பு பகுதியில இருக்கக்கூடிய அந்த பெல்விஸ் எலும்பு வந்து இதுல நான் காட்டுற மாதிரி இந்த பெல்விஸ் எலும்பு உடஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 1500ல இருந்து 2000 ml வரைக்கும் வந்து ரத்த கசிவு ஏற்படும். சோ மத்த பகுதியில வந்து ரத்த கசிவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, வெளிப்புறத்துல காயம் ஏற்பட்டு ரத்த கசிவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம வந்து பார்த்தோன்னே தெரிஞ்சிரும். ஆனா இந்த இடுப்பு பகுதியில எலும்பு முறிவு ஏற்படும் போது அதுவும் உள்காயத்தினால ஏற்படுது அப்படின்னா வெளியில வந்து தெரியவே தெரியாதுங்க. ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியாமலே வந்து ஒரு 1000 ml கிட்டத்தட்ட ஒரு 1 லிட்டருக்கு மேல ரத்த கசிவு ஏற்பட்டு இருந்திருக்குங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னா அடிபட்டு வருவாங்க, அவங்களுடைய பிபி ரொம்ப குறைவா இருந்துட்டே இருக்கும், அவங்களால கை காலை வந்து அசைக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வந்து அவங்க டயர்ட்னஸோட இருப்பாங்க, அந்த அளவுக்கு வலியும் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அடுத்து வந்து நம்மளுடைய தொடை எலும்பு முறிவு, அதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000ல இருந்து 1500 ml வந்து ரத்த கசிவை ஏற்படுத்துங்க. இந்த ரெண்டு விஷயம் தான் இந்த ஒரு எலும்பு முறிவுனால உயிர் சேதம் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடியதுங்க. மூன்றாவது விஷயம் ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி, அதுவும் ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னாங்க ஒரு எலும்பு வந்து உடஞ்சது அப்படின்னா நம்ம ஸ்க்ரூ போட்டோ இல்ல ராடு போட்டோ வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம், பிளேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம் மற்ற பகுதியில. ஆனா இந்த ஸ்பைனல் கார்டு பகுதியில இருக்கக்கூடிய இந்த வெர்டபரல் காலம்னு சொல்லக்கூடிய முதுகெலும்பை பொறுத்த அளவுக்கு இந்த நார்மலா இருக்கிற மாதிரி வந்து நம்மளால வந்து பிளேட்டு இல்ல ராடு வந்து போட முடியாதுங்க. இந்த பகுதியில வந்து என்னன்னா அந்த எலும்பு அப்படியே நொறுங்கி போயிரும். அப்படி நொறுங்கி போகிறப்ப இது அந்த டிஸ்கை ரொம்பவே அழுத்தும். அந்த டிஸ்கை அழுத்துது அப்படின்னா அந்த டிஸ்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய நரம்புகள் மேல அதிகமான வந்து அந்த காயம் வந்து ஏற்படுங்க.
எலும்புல அடிபட்டுச்சு அப்படின்னாங்க அந்த காயம் வந்து நம்ம அதை ரெடியூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சரியாயிரும். ஆனா நரம்புல வந்து ஒரு தடவை வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னா அந்த காயம் வந்து ஸ்காரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தழும்புகளில வடுவை வந்து ஏற்படுத்தும். அது வந்து ஹீல் ஆகிறது வந்து எலும்பு அளவுக்கு வந்து இருக்காதுங்க. ஒருத்தருக்கு வந்து முதுகு தண்டுவடத்துல அடிபட்டுச்சு, ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஏற்பட்டுருச்சு அப்படின்னாங்க அவங்களுக்கு அந்த நர்வு ரெக்கவரி வந்து ரொம்ப ஸ்லோவா தான் இருக்கும். ஒரு சிலருக்கு பிற்காலத்துல வந்து அவங்களுக்கு கை கால் வராம கூட போவதற்கு சான்சஸ் இருக்குங்க. ஆனா சாதாரணமா ஒருத்தருக்கு டிஸ்க் பிரச்சனைக்காக நம்ம அறுவை சிகிச்சை பண்றோம் அப்படின்னாங்க அவங்களுக்கு சக்சஸ் ரேட் வந்து 95%க்கு மேல இருக்குங்க. நிறைய பேர் கேட்கிற சந்தேகமே இதுதான், சார் எங்களுடைய சொந்தக்கார ஒருத்தங்களுக்கு வந்து முதுகு தண்டுவட அறுவை சிகிச்சை பண்ணாங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப வரைக்கும் வந்து அவங்களால நடக்கவே முடியல, படுத்த படுக்கையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ முதுகு தண்டுவடத்துல எதற்காக அறுவை சிகிச்சை பண்றோம் அப்படின்ற விஷயமும் இருக்குங்க. ஒருத்தருக்கு ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஏற்பட்டு அவங்களுக்கு அறுவை சிகிச்சை பண்றோம் அப்படின்னாங்க பேசிக்கா வந்து முன்னரே ஏற்பட்ட இன்ஜுரியை வந்து நம்மளால சேவ் பண்ண முடியாது. அதை வந்து எப்படி வந்து அதிகப்படுத்தாம இருக்கிறது, அதே சமயம் வந்து அவங்களை எப்படி சீக்கிரமா வந்து படுத்த படுக்கையா இருக்கிறவங்களை எந்திரிச்சு உட்கார வைப்பது, மற்ற விஷயங்களை செய்ய வைப்பது, இதை பத்தி மட்டும்தான் வந்து நம்ம டிசைட் பண்ணுவோம். ஆனா ஒருத்தருக்கு நாள்பட்ட முதுகு வலி பிரச்சனை இருக்கு, அதற்கு வந்து இந்த டிஸ்க் பல்ஜ் தான் காரணமா இருக்கு, அது ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னா நம்ம வந்து அப்ப அறுவை சிகிச்சை செய்து அதை சரி பண்ணுவோம். இப்படி இருக்கிறவங்களுக்கு அடுத்த நாளே வந்து அவங்கள வந்து எந்திரிச்சு உட்கார வைக்க முடியும். 2-3 நாள்லயே வந்து யாருடைய துணையும் இல்லாம எந்திரிச்சு நடக்க வைக்க முடியும். சோ அந்த அளவுக்கு வந்து ஸ்பைனல் கார்டு சர்ஜரி வந்து ரொம்பவே வந்து இப்ப அட்வான்ஸ்டா இருந்துட்டு இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி டாக்டர், ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க முதுகு தண்டுவடம் பத்தி. பெண்களுக்கு இந்த மோனோபாஸ் சொல்லுவாங்க, 40 வயதுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் அந்த பகுதி நின்றவுடன் அவங்களுடைய எலும்புகள் பலவீனமாகிவிடும், அவங்க ரொம்ப வந்து பலவீனமாயிருவாங்க அப்படின்ற ஒரு கருத்து நிலவுகிறது. அது அந்த மாதிரியான தருணங்கள்ல பெண்கள் தங்களுடைய உடல் நலத்தை பாதுகாத்துக்கிறதுக்கு, எலும்பு வலுவாகவே இருப்பதற்கு நீங்கள் கூறும் ஆலோசனை என்ன டாக்டர்? எந்த அளவுக்கு அந்த மனோபாஸ் அவங்க அந்த அந்த நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்க எப்படிலாம் தங்களுடைய உடம்பை பாதுகாத்துக்கணும்?
கண்டிப்பா சொல்றேன். கண்டிப்பா சொல்றேங்க சார். மெனப்பாஸ் அப்படின்றதுங்க பெண்களுக்கு வந்து ஒரு 40 வயசுக்கு மேல, ஒரு 45ல இருந்து 50 வயசுக்குள்ள வந்து அவங்களுக்கு சாதாரணமா ஏற்படக்கூடிய அந்த மாதவிடாய் வந்து இறுதியா நின்று போவது தாங்க. ஸோ இந்த சமயத்துல பெண்களுக்கு வந்து நிறைய ஹார்மோன் ரிலேட்டட் மாற்றங்கள் வந்து அவங்க உடம்புல ஏற்படுங்க. ரொம்ப முக்கியமானது வந்து இந்த ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் 35 வருஷம் அவங்க உடம்புல இருந்துட்டு இருக்க அந்த ஹார்மோன் வந்து கம்ப்ளீட்டா வந்து நின்று போவது. அது மட்டும் இல்லாம ரொம்ப பயனில்லாத ஈஸ்ட்ரோஜன் வகை தான் அவங்களுடைய ரத்தத்துல அதுக்கப்புறம் அதிகமா இருக்கும். இதனால என்ன ஆகும் அப்படின்னாங்க, நம்ம எலும்புகள்ல அதிக அளவு வந்து எலும்பு தேய்மானம் வந்து ஏற்படும். ஏன் திடீர்னு வந்து எலும்பு தேய்மானம் அதிகமா ஏற்படுது அப்படின்னாங்க, சாதாரணமா நம்மளுடைய எலும்புகள்ல 2 வகையான முக்கிய செல்கள் இருக்கும். ஒன்னு ஆஸ்டியோபிளாஸ்ட், இன்னொன்னு ஆஸ்டியோகிளாஸ்ட். இந்த ஆஸ்டியோபிளாஸ்ட் எலும்புகள்ல அதிகமான கால்சியம் மற்றும் பாஸ்பேட்டை படிமனாக்கும். இரண்டாவது இந்த ஆஸ்டியோகிளாஸ்ட் வந்து இந்த படிமானத்தை சீக்கிரமா எடுத்து விட்டுட்டே இருக்கும். ஸோ ஜென்ரலாவே வந்து இது ரெண்டுமே ஈக்குவலா இருக்கும். ஆனா இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து திடீர்னு இல்லாம போறதுனால இவங்களுக்கு வயதும் அதிகமாயிட்டே இருக்கிறதுனாலங்க என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஆஸ்டியோபிளாஸ்டினுடைய தன்மை கொஞ்சம் குறைஞ்சு போகும். அதே சமயம் இந்த ஆஸ்டியோகிளாஸ்டினுடைய வேலை அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ இவங்களுக்கு புதிதாக அந்த படிமானம் வந்து இருக்காது. அதே சமயம் இருக்கிறது வந்து ரொம்ப அதிகமா வந்து அரிச்சு எடுத்துட்டே இருக்கும். இந்த காரணத்தினாலதான் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகமான அந்த எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். 50 வயசுல இருக்கக்கூடிய ஆண் பெண் ரெண்டு பேரையும் எடுத்து பார்த்தோம்னா யாருக்கு அதிகமா மூட்டு வலி இல்லை யாருக்கு அதிகமா வந்து முதுகு வலி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் வந்து பெண்கள் தான் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை சொல்லிட்டே இருப்பாங்க. இரண்டாவது விஷயங்க, அவங்க வந்து அது வரைக்கும் எடுத்துட்டு இருக்க உணவுகள் வந்து அவங்களுக்கு போதுமான கால்சியத்தை கொடுத்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து கால்சியத்தினுடைய தேவை அதிகமாகுது. அது மட்டும் இல்லாம தேய்மானம் அதிகரிச்சுட்டே போகுது. இந்த ரெண்டு விஷயத்தினால அவங்க முறையான கால்சியம் நிறைந்த உணவுகளை எடுக்காம இருக்காங்க அப்படின்னாங்க இன்னுமே அந்த எலும்புகளினுடைய புரைத்தன்மை அதிகமாகுது. அதனாலேயே வந்து பேக் பெயின் இல்லைன்னா வந்து முழங்கால் மூட்டுகள்ல அவங்களுக்கு அதிக அளவு வந்து வலி ஏற்படுதுங்க. ஸோ ஆரம்ப கட்டத்திலேயே வந்து இவங்க ப்ராப்பரா வந்து டாக்டரை கன்சல்ட் பண்றாங்க அப்படின்னாங்க அவங்களுக்கு ஸ்டார்டிங்ல வந்து முறையான பிசியோதெரப்பி, லேசான வலி நிவாரண மருந்துகள், அது மட்டும் இல்லாம அவசியமா கால்சியம் நிறைந்த மருந்துகள், அது மட்டும் இல்லாம கால்சியம் நிறைந்த உணவுகள் எடுத்தாலே வந்து இந்த பிரச்சனைய பெரிய பிரச்சனையா மாறாம நம்மளால வந்து கட்டாயமா தவிர்க்க முடியும். ஓகே,
ரொம்ப மகிழ்ச்சிங்க டாக்டர். டாக்டர், இந்த முடக்குவாதம் இப்ப சமீப நாட்களா நிறைய வந்து கேள்விப்படுறோம். இளைஞர்களுக்கே கேட்டா முடக்குவாதம் மாதிரி கையெல்லாம் வலிக்குது, உடம்பு முழுக்க மூட்டுக்கு மூட்டு வலிக்குதுன்றாங்க. இது முதியவர்களுக்கு வரக்கூடியதா? அது எந்த வயதுல எல்லாம் இந்த முடக்குவாதம் வரும்? அதுக்குரிய சிகிச்சை முறைகள் என்ன டாக்டர்? எதனால அந்த முடக்குவாதம் வருது சொல்லுங்க டாக்டர்.
கண்டிப்பா சொல்றேன் சார். சார், வாத பிரச்சனைகள் நிறைய இருக்குங்க. இது பெரும்பாலும் வந்து ரத்தத்துல ஏற்படக்கூடிய மாறுதல்கள்னால வரக்கூடியதுங்க. பெரும்பாலும் வந்து இளம் வயதினருக்கு தான் அதிகமா ஏற்படும். அதுவும் வந்து ஆண்களை விட பெண்களுக்கு தான் வந்து அதிகமாக வந்து ஏற்படுதுங்க. காரணம் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, மரபணுல ஏற்படக்கூடிய மாற்றம் காரணமாக இவங்க உடம்புல இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தியே இவங்க உடல் உறுப்புகள், அதுவும் குறிப்பா வந்து மூட்டுகளை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிக்கு எதிராக எதிர்ப்பு சக்தியை உருவாக்குதுங்க. சோ இதை வந்து ஒரு தன்னுடல் தாக்கு நோய், ஆட்டோ இம்யூன் வியாதி அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமா நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியினுடைய வேலை என்ன? வெளியில இருந்து ஏதாச்சும் ஒரு கிருமி வருது அப்படின்னா அதை வந்து தடுத்து நிறுத்துவதுதான் இதனுடைய வேலை. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால மரபணுல ஒரு பிரச்சனை வந்துருது. இதனால அந்த எதிர்ப்பு சக்தி முறையா வேலை செய்யாம அவங்க உருவாக்குற அந்த எதிர்ப்பு சக்தியே வந்து அவங்களுடைய உடல் உறுப்புகளுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி அதனால வந்து பாதிப்பு ஏற்படுத்துதுங்க. இதுல பெரும்பாலானவர்களுக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் சொல்லக்கூடிய முடக்குவாதம் இல்ல சரவாங்கி தான் வந்து ரொம்பவே முக்கியமானதா பிரச்சனையா இருக்கு. இது மட்டும் இல்லாம சீரோ நெகட்டிவ் ஆர்த்ரைட்டிஸ், அதுல பல வாத பிரச்சனைகள் இருக்குங்க. சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்னு ஒண்ணு இருக்கு, ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ்னு ஒண்ணு இருக்கு, ஆங்கைலோசிங் ஸ்பாண்டிலைட்டிஸ் இருக்கு, அது மட்டும் இல்லாம என்ட்ரோபதிக் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு இந்த 4 முக்கியமான வகைகள் வந்து இந்த சீரோ நெகட்டிவ் ஆர்த்ரைட்டிஸ்ல இருக்குங்க. இது மட்டும் இல்லாம SLE அப்படின்னு சொல்லக்கூடிய லூப்பஸ் பிரச்சனை இருப்பவங்களுக்கும் வந்து பல மூட்டுகள்ல வலி மற்றும் வீக்கம் வந்து ஏற்படலாங்க. ஸோ அதிகமா பாக்குறதுனால ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பத்தி மட்டும் நான் சொல்றேங்க. இந்த சரவாங்கி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் வந்து இளம் வயதுல வந்து வருது அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்துல முன்னரே யாருக்காவது வந்து இந்த பிரச்சனை இருந்திருக்கும். அவங்களுடைய அப்பா அம்மா இல்ல தாத்தா பாட்டி இல்ல தாய் மாமாக்கு இந்த பாதிப்பு இருந்திருக்கும். அந்த மரபணு வந்து இவங்களுக்கு இருக்கிறதுனால அது இவங்க உடல்ல வந்து ஆக்டிவேட் ஆகி இவங்களுக்கு இந்த பாதிப்பை ஏற்படுத்துதுங்க. இது வந்து இவர்களுடைய அந்த எதிர்ப்பு சக்தி அதிகமா வந்து வேலை செய்வதனால ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படின்றதுக்காக நம்ம கொடுக்கிற மருந்து வந்து அந்த எதிர்ப்பு சக்தியை கட்டுப்படுத்துறதுக்காகத்தான் மட்டுமே தவிர எதிர்ப்பு சக்தியை மொத்தமா அழிக்கிற மாதிரி மருந்துகள் கொடுக்க கூடாதுங்க. அப்படி அவங்க ரொம்பவே வந்து எதிர்ப்பு சக்தி இல்லாம போயிட்டாங்க அப்படின்னாங்க சாதாரண காய்ச்சல் கூட அவங்களுக்கு ஐசியூல அட்மிட் பண்ற மாதிரி வந்து ரொம்பவே இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு ஸ்டேட்டுக்கு கொண்டு போயிருங்க. இதற்கான மருந்துகள் வகைகள்ல நிறைய இருக்குங்க. பட் பெரும்பாலானவர்களுக்கு DMARDS, disease modifying anti rheumatoid drugs வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மருந்துகளினுடைய பயன் என்ன அப்படின்னாங்க, இவங்களுக்கு வலி மற்றும் வீக்கம் இல்லாம இருப்பாங்க. முன்னரே வந்து இந்த மூட்டுகள்ல சிதைவுகள் இருந்துச்சு அப்படின்னா அதை இந்த மருந்துகளால சரி பண்ண முடியாதுங்க. இனிமேல் வந்து பிரச்சனை வந்து அதிகமாகாம இருப்பதற்கு தான் இந்த மருந்துகள். ஸோ இதனுடைய பேருக்கேத்த மாதிரி அவங்க வந்து ஒரு ரொம்ப சின்ன வயசுலயே வந்து முடக்கி அவங்களுடைய வேலை செய்ய விடாம வந்து முடக்கி வைக்கிறதுனாலதான் இதை முடக்குவாதம்னு சொல்லுவோம். ஸோ இவங்க இந்த மருந்துகள் எடுக்கிறப்ப யாருடைய துணையும் இல்லாம அவங்களுடைய வாழ்நாள வந்து சாதாரணமாவே வந்து அவங்களால வாழ முடியும். இதனால எந்த ஒரு உயிர் பாதிப்பும் வந்து ஏற்படாம நம்மளால பாத்துக்க முடியும்.
AMC multi speciality இந்த மருத்துவமனையில நீங்க வந்து என்னென்ன விதமான சிகிச்சை முறைகள் அளிக்கிறீங்க, இங்க இருக்கக்கூடிய மருத்துவ கருவிகள், உங்களுடைய அனுபவத்துல என்னென்ன மாதிரியான இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட குறைபாடுகளுக்கெல்லாம் நீங்க சிகிச்சை அளிச்சுட்டு வர்றீங்க டாக்டர்? அதை கொஞ்சம் விரிவான ஒரு தகவலா சொல்லுங்க டாக்டர்.
கண்டிப்பா சார். பெரும்பாலும் வந்து பேஷண்ட் வந்து ஒரு முதுகு வலி இல்ல கை கால் பகுதியில வலி அப்படின்னு சொல்லிட்டு தான் வராங்க சார். ஃபர்ஸ்ட் அவங்கள ப்ராப்பரா வந்து எக்ஸாமினேஷன் பண்ணணும். ஏன்னா அப்படி பண்ணாதான் வந்து இது என்ன பிரச்சனையா இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசிக்காவே நமக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு எக்ஸ்ரே தேவை இருந்தா எக்ஸ்ரே எடுப்போம், இல்ல அவங்களுக்கு சிடி ஸ்கேன் தேவை இருந்தா சிடி ஸ்கேன் எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்ல இது சாதாரண தசை சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான், இதுக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு கொஞ்ச நாள் வந்து வலி மருந்துகள் எடுத்தாலே போதும் அப்படின்னா அதுவே நம்ம கொடுத்தாலே போதுமானதுதாங்க. அதுக்கப்புறம் அவங்கள ஃபாலோ அப் பண்ணுவோம். வலி குறைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு தேவைப்பட்டா வந்து பிசியோதெரப்பி நமக்கு கொடுக்குற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த வலி வந்து ரொம்ப நாள்பட்ட பிரச்சனையா இருக்கு, முன்னரே வந்து நிறைய டாக்டர் பார்த்துருக்காங்க அப்படின்னா அப்ப வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா எக்ஸாமினேஷன் பண்ணுவோம். இது ரத்தத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையா அப்படின்றத பாக்குறதுக்காக ரத்த பரிசோதனைகள் எடுத்து பாக்குற மாதிரி இருக்குங்க.
எப்பயுமே நம்ம கொடுக்குற அந்த ட்ரீட்மெண்ட் வந்து based on the merit of the disease தான். 10 பேர் வராங்கன்னா 10 பேருக்கும் ஒரே மாதிரி வைத்தியம் இல்லாம அவங்களுடைய அந்த பிரச்சனையினுடைய வீரியம் வந்து எப்படி இருக்கு, இல்ல தன்மை எப்படி இருக்கு, அதை பொறுத்து. இப்போ ஒருத்தங்க 50 வயசுல வந்து மூட்டு வலி அப்படின்ட்டு வராங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு அவங்களுக்கு அந்த மூட்டு வந்து எந்த அளவுக்கு வந்து தேஞ்சிருக்கு, ஆரம்ப கட்டத்துல இருக்கு அப்படின்னாங்க அவங்களுக்கு வெயிட்டை குறைக்கிறது, வெயிட் அதிகமா இருக்கு அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ண சொல்லுவோம். அதுக்கப்புறம் உணவு முறை மாற்றம் செய்யணும்னு சொல்லுவோம். வலி குறைவதற்கு வந்து மருந்துகள் கொடுப்போம். அதுக்கப்புறம் ஒரு 1 or 2 weeks கழிச்சு மறுபடியும் பார்ப்போம். வலி குறைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க பிசியோதெரப்பி பண்ணுங்க, தசைகளை வலிமையா வச்சுக்கிறதுக்கான எக்ஸசைஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி விஷயங்களை செய்யாதுங்க, சமணங்கால் போட்டு உட்காராதீங்க, குத்த வச்சு உட்காராதீங்க, மாடிப்படி ஏறி இறங்காதீங்க, இந்த மாதிரி அட்வைஸ் கொடுப்போங்க. அப்பையும் வந்து அவங்களுக்கு வலி குறையல அப்படின்னா மூட்டுக்குள்ள இன்ஜெக்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். அந்த இன்ஜெக்ஷன்ல நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இப்ப ரொம்பவே வந்து ட்ரெண்டிங்ல இருக்கிறது பார்த்தோம் அப்படின்னாங்க PRP அப்படின்னு சொல்லக்கூடிய பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா தான். பேஷண்ட்னுடைய ரத்தத்தை எடுத்து அதுல சிகப்பணுக்களை பிரிச்சு எடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய மஞ்சள் திரவம் தான் பிளாஸ்மா அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிளாஸ்மால வந்து தட்டை அணுக்கள்னு சொல்லக்கூடிய பிளேட்லெட்டை வந்து பிரிச்சு எடுத்து அதை செறிவூட்டல் செய்து மூட்டு பகுதியில இல்ல இந்த முழங்கை பகுதி, தோள்பட்டை வலி பிரச்சனை இருப்பவங்களுக்கு செலுத்துவோங்க. இந்த தட்டை அணுக்கள் பிளேட்லெட்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த என்சைம்ஸ் வந்து நம்ம மூட்டுகளை சுத்தி ஏற்படக்கூடிய இன்ஃபிளமேஷனை குறைக்குது. அது மட்டும் இல்லாம குருத்தெலும்பினுடைய அடர்த்தியை அதிகரிச்சு வலி மற்றும் வீக்கத்தை குறைப்பதற்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. ஸோ இல்ல அவங்களுக்கு மூட்டு தேய்மானம் வந்து ரொம்ப அதிக அளவு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வரைக்கும் வந்து நம்ம AMC super speciality ஹாஸ்பிட்டல்ல பண்ணிட்டு வரோங்க. ரெண்டாவது முதுகு வலி அப்படின்ட்டு வராங்க அப்படின்னாங்க அவங்களுக்கு ஸ்டார்டிங்ல எக்ஸாமினேஷன் பண்ணிட்டு இந்த வலியினுடைய தன்மை எந்த அளவுக்கு இருக்கு, சாதாரண மருந்துகள்லயே சரியாகுது அப்படின்னா மருந்துகளே போதுமானது. அதுக்கப்புறம் பேக் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைசஸ். அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமானது, தற்போது வந்து அதிகரிச்சுட்டு இருக்க இளம் வயதிலேயே வந்து முதுகு வலி அதிகரிக்க முக்கிய காரணமே அவங்க வந்து அதிக நேரம் உட்கார்ந்து வேலை செய்யறாங்க. ஆனா அந்த உட்கார்ற பாஸ்டர் வந்து முறையாக இல்லாம இருப்பது தாங்க. ஸோ அவங்க கம்ப்யூட்டர் ஒர்க் பண்றாங்க, எழுதுற இல்ல படிக்கிற ஒர்க்ஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்க அந்த ஒர்க்கிங் பாஸ்டரை ப்ராப்பரா மெயின்டைன் பண்றதுக்கு நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுப்போங்க. அடுத்து முதுகு பகுதியை சுத்தி இருக்கக்கூடிய தசைகளை வலிமையா வைப்பதற்கான எக்ஸசைசஸ், முறையான உணவுகள். ஏன்னா சத்து நிறைந்த உணவுகள் எடுத்தாதான் நம்ம கொடுக்குற மருந்துகளும் வந்து முறையா வந்து வேலை செய்யுங்க. ஸோ இதையெல்லாம் ப்ராப்பரா மெயின்டைன் பண்ற மாதிரி நம்ம பேஷண்ட்டுக்கு சொல்லி கொடுப்போங்க. அடுத்து ஒருத்தங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகி வராங்க, 2-3 இடத்துல பிராக்சர் இருக்கு அப்படின்னாங்க ஃபர்ஸ்ட் அவங்களுடைய வைட்டல்ஸ் எல்லாம் ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்பட்டா எலும்பு சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சை, முதுகு தண்டுவடத்துல இருந்து கால் வரைக்கும் வந்து எல்லா விதமான அறுவை சிகிச்சையும் எலும்பு சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சையும் நம்ம பண்ணிட்டு வரோங்க. அது மட்டும் இல்லாம நுண்துளை அறுவை சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்த்ரோஸ்கோபி அறுவை சிகிச்சையும் வந்து இங்க பல மூட்டுகளுக்கும் வந்து நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோங்க.
மிக்க மகிழ்ச்சிங்க டாக்டர். ஒரு அரை மணி நேரம் டாக்டர் வினோத்குமார் டாக்டர் வந்து ஒரு மருத்துவ நிபுணர் மட்டுமல்ல, ஒரு மருத்துவக் கல்லூரியினுடைய துணை பேராசிரியர். இப்பதான் அவர் பேட்டிய கொடுத்த அழகு ரொம்ப அற்புதமா ஒரு வகுப்பு எடுப்பதை போல நேயர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக அழகாக ஒரு நல்ல பேட்டியை கொடுத்திருக்கிறாரு. இந்த நேர்காணல் நிச்சயமாக பொதுமக்களுக்கும் தொழில்துறையினருக்கும் மிகுந்த பயனளிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. டாக்டர் ரொம்ப நன்றி டாக்டர்.
நன்றி.
நேயர்களே, டாக்டர் அவர்கள் சொன்ன அடிப்படையில AMC மருத்துவமனையில மிக அற்புதமான இந்த ஆர்த்தோ பிரிவு சிகிச்சை முறைகள் இருக்கிறது. டாக்டரை வந்து சந்திங்க. உங்களுக்குரிய இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி டாக்டர்.
நன்றி சார்.
வணக்கம் டாக்டர். வணக்கம்.
வணக்கம் சார்.
நன்றி. நன்றி நேயர்களே. நன்றி. வணக்கம்.